Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய மற்றும் மாலை வணக்கம். வரும் நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போவதாக இந்திய வானிலை மையம் இன்றைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறது. காலை நிலவரப்படி இந்த புயல் என்பது தமிழகத்தை நோக்கி வருமா அல்லது ஆந்திராவை நோக்கி போகுமா, அந்த தாழ்வு பகுதியாக இன்றைக்கு ஐஎம்டி சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் அவங்க டீப் டீப் ப்ரெஷர் சைக்ளோன் என்கின்ற நிலைக்கு போகின்ற மாதிரி அப்டேட் வரும். ஸோ நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூசஸ் இருக்குது. இது டெல்டாக்கு வருமுன்ற ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்கிறாங்க, வட மாவட்டங்களுக்கு வரும் என்று ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்கிறாங்க, தென் மாவட்டங்களுக்கு வரும் என்று சில மாடல்கள் சொல்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவர்களுடைய கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் பதில் கிடைக்கும். அதாவது தற்போது எஸ்எஸ்டி அமைப்புகளை பொறுத்தவரையில் வடக்கு இலங்கை பகுதி முதல் கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் பரவலாகவும், மத்திய கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அநேக பகுதிகளிலும் பரந்து விரிந்த அளவில் இந்த எஸ்எஸ்டி அமைப்புகள் இருக்கிறது. வடகடலோர மாவட்டங்களில் குறைந்த நிலையில் எஸ்எஸ்டி இருந்தாலும் தென் கடலோர பகுதியில் ஒரு சாதகமான அமைப்பு கொண்ட எஸ்எஸ்டி காணப்படுவதன் காரணமாக அன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கில் உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேதிகளில் தாழ்வு மண்டலமாக தாழ்வு தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து புயலாக மாறி அது தமிழகத்தை நோக்கி அதோடைய ஆக்டிவிட்டி அந்த கரண்ட்ல வரக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி ஆர் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் அந்த ஆக்டிவிட்டி படி அதோடைய வெர்சன் டிஸ்டர்பன்ஸோட ஆக்டிவிட்டி எந்த அளவுக்கு இருக்கு, இது வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதியை நோக்கி நகருமா அல்லது தமிழ்நாட்டை நோக்கி தான் இலங்கையின் மீது கரையை கடந்து தென் தமிழகத்தை நோக்கி வருமா அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். இரண்டு வாய்ப்புகள் காணப்படுகிறது. இலங்கையை கரையை கடந்து தென் தமிழகம் அல்லது இலங்கையை கரையை கடக்காமல் வடக்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடலுக்கு நகர்ந்து ஆந்திராவை நோக்கி நகரும். இதுதான் தற்போது மாடலோட எக்ஸ்பெக்டேஷன் குறிப்பிட்டிருக்காங்க. இதுதான் என்னுடைய கணிப்புகளும் கூட. ஸோ ரெண்டு வாய்ப்புகள் இருக்கிறது. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் தமிழகத்தை நோக்கி வரக்கூடிய அந்த தீவிர நிகழ்வு இரண்டு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று தென் தமிழகம், இன்னொன்று ஆந்திரா. தென் தமிழகத்தை நோக்கி வரும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும், அல்லது அது விலகி போகும் பட்சத்தில் ஆந்திராவுக்கு தேவையான அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்றத நான் குறிப்பிட்டுக்கிறேன். ஸோ அதை உறுதி செய்வதற்கு இன்னும் மூன்றிலிருந்து நான்கு தினங்கள் வரை தேவைப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் முத்துசெல்வம் Weather Man YouTube சேனலுடன். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.